அம்பேத்கர் அவர்கள் கனவு கண்ட அடித்தளத்து மக்களின் ஆட்சியை இந்தியாவிலே உருவாக்கியே தீர வேண்டும் என்கிற எண்ணத்தை செயல்படுத்தி காட்டிய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் தாதா சாஹப் காஞ்சிராம் அவருடைய வழியிலே மாயாவதியுடைய பாதையிலே தமிழகத்தில் அந்த லட்சியத்தை வென்றெடுக்க கொண்டிருந்த ஒரு சமூக போராளியும் சாங் அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவரும் ஒடுக்கப்பட்ட நலிந்த மக்களின் பிரச்சனைகளுக்காக நீதிமன்றத்திலே மட்டுமில்லாமல் மக்கள் மன்றத்திலேயும் வழக்காடி போராடி கொண்டிருந்த ஒரு சீரிய வழக்கறிஞரும் இந்த சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராக நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு தனித்தே போட்டியிட்டு அதுவும் என்னுடைய அண்ணன் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவராக விலகிய மு சுந்தரராசன் அவர்களுக்கு பிறகு தனித்தே போட்டியிட்டு வெற்றி பெற்று சென்னை மாநகராட்சியிலும் இந்த மாநகர ஏழை எளிய குடிசைவாழ் மக்களின் பிரச்சனைகளை வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் பதிவு செய்து மறுத்த போதெல்லாம் வெளிநடப்பு செய்து தான் யார் என்பதை பதிவு செய்து காட்டிய முன்னாள் மாநகரமன்ற உறுப்பினரும் பாசல் அம்பேத்கர் அவர்கள் கனவு கண்ட அடித்தளத்து மக்களின் ஆட்சியை இந்தியாவிலே உருவாக்கியே தீர வேண்டும் என்கிற எண்ணத்தை உத்தரப்பிரதேசத்தில் மூன்று முறை செயல்படுத்து காட்டிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் தாதா சாஹேப் காஞ்சிராம் அவருடைய வழியிலே அருமை சகோதரி பெகஞ்சி மாயாவதியினுடைய பாதையிலே தமிழகத்தில் அந்த லட்சியத்தை வென்றெடுக்க களமாடி கொண்டிருந்த ஒரு சமூக போராளியும் எல்லாவற்றிற்கும் மேலாக என் உடப்படாத சகோதரனுமான மறைந்த படுகொலை செய்யப்பட்ட ஆம்சாங் அவருடைய நினைவை போற்றுகிற வகையிலே ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற நீலம் பண்பாட்டு மையத்தின் நிறுவனர் என் அன்பு சகோதரர் திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் அவர்களே இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே பங்கேற்று தங்களது கருத்துக்களை இங்கே எடுத்துரைக்க இருக்கின்ற அறிஞர் பெருமக்களே சமூக இயக்கங்களின் தலைவர்களே என் நண்பர்களே திரளாக குடும்பிருக்கிற பாபா சில அம்பேத்கர் வழியிலே ஒடுக்கப்பட்ட இளைஞர்களை லட்சிய உறுதி நிறைந்த இளைஞர்களாக உருவாக்கி காட்டிய என் அருமை இளவல் படை செயல் மரபர்களே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய ஜெய்வி வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன் ஒரு வரலாற்றை உருவாக்கிய நம் கண் முன்னால் அந்த வரலாற்றை சாதித்து காட்டிய ஒரு மாவீரனின் நினைவுகளை சில மணித்துளைகளிலே குறிப்பிட்டு விட முடியாது சில மணித்துளிகளிலே குறிப்பிட்டு விட முடியாது அருமை சகோதரர் ஆம்சாங் அவர்களை நான் முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக அறிவேன் வியாசர்பாடி பகுதியிலே ஒரு இளைஞராய் அருமை சகோதரர் மறைந்த பூவை மூர்த்தி அவருடைய தளபதிகளிலே ஒருவராய் நான் அவரை அறிந்தேன் அந்த நாளிலே இருந்து அவர் இறந்து போகிற இருபது நாளுக்கு முன்பு வரை அவரை நான் அறிந்திருக்கிறேன் முப்பது ஆண்டு நினைவுகளை அவளை எளிதிலே சில வார்த்தைகளில நினைவு கூற முடியாது அதன் தனித்துவத்தை சிறப்புகளை எல்லாம் சுருக்கிக் கொள்ள முடியாது அம்பேத்கர் சொல்லுவார் தங்களது முந்தைய தர வரலாற்றை புரிந்து கொள்ளாத எவரும் புதிய வரலாற்றை படைத்து விட முடியாது அந்த வழியிலே அருமை சகோதரர் ராம்சாங் இந்த சமூகத்தின் மூத்த தலைவர்களை போற்றுவதிலும் அவருடைய வரிகாட்டுதல்களை தேடி கண்டறிந்து கொள்வதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் அன்பு காட்டுவதிலும் மதிப்பு காட்டுவதிலும் அவருக்கு நிகர் நான் வேற எவரையும் குறிப்பிட்டு விட முடியாது எத்தனையோ நினைவுகள் தமிழகத்தில் ஜெய்பீம் என்ற வார்த்தையை ஒரு அரை நூற்றாண்டு கால இடைவெளிக்கு பிறகு இளைஞர்கள் மத்தியிலே கொண்டு சென்ற ஒரு தளபதி படுகொலைக்கு உள்ளான என் அருமை தம்பி ஆம்சாங் இந்த ஜெய்பீம் என்ற வார்த்தை எப்படி வந்தது தெரியுமா இதை கூட ஒரு முறை எப்படி வந்தது உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள் ஜெய்பீம் என்ற வார்த்தை எப்போது வந்தது எப்படி வந்தது எங்கிருந்து வந்தது யாரால் வந்தது எந்த நிலையிலே வந்தது சொல்லுங்கள் மகாராஷ்டிராவிலே அம்பேத்கர் அவர்கள் ஒரு மாநாட்டிலே பங்கேற்பதற்காக ரயிலிலே வந்து இறங்க போகிறார் அங்கே ஒரு காங்கிரஸ் தலைவர் அவருடைய பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு ஏற போகிறார் காங்கிரஸ் தலைவர்களை வழியனுப்பதற்காக காங்கிரஸ் தொண்டர்கள் கூடியிருக்கிறார்கள் அம்பேத்கரை வரவேற்பதற்காக தொண்டர்கள் அவர் உருவாக்கிய பேரமைப்பு அந்த பேரமைப்பினுடைய தொண்டர்கள் இவர்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள் ஒரு புறம் வரவேற்பதற்காக பாபா சாஹப் தொண்டர்கள் வழியனு போவதற்காக காங்கிரஸ் தொண்டர்கள் வாசம் வந்து இறங்க போகிறார் பெட்டியிலிருந்து அதே பெட்டியிலே இந்த காங்கிரஸ் தலைவர் ஏற போகிறார் காங்கிரஸ் தொண்டர்கள் எல்லாம் ஜெய் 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 ஹிந்த் ஹிந்த் பாரத மாதாவுக்கு ஜெ என்று முழங்குகிறார்கள் இந்த நிலையிலே எங்கிருந்தோ இப்படி திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருந்து ஒரு தொண்டன் குரல் கொடுத்தான் ஜெய் பீம்ராவ் அம்பேத்கர் ஜெய் பீம்ராவ் அம்பேத்கர் ஜெய் பீம்ராவ் அம்பேத்கர் என்று குரல் கொடுத்தான் அந்த ஒரு தொண்டன் பெயர் தெரியாத தொண்டன் முகம் தெரியாத தொண்டன் வரலாறு இல்லாத ஒரு தொண்டன் சொன்ன அந்த முழக்கம் இன்றைக்கும் காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை அம்பேத்கரிய சிந்தனையாளர்களை அம்பேத்கரிய லட்சியவாதிகளை அம்பேத்கரிய கொள்கைவாதிகளை தொண்டர்களை ஒருங்கிணைக்கிற ஒரு தாரக மந்திரமாக இருந்து கொண்டிருக்கிற தமிழகத்தில இளைஞர்கள் மத்தியில எங்கே போனாலும் இதை மறைந்த பூவை மூர்த்தி அவருடைய படத்திருப்பழாவிலே நான் குறிப்பிட்டேன் அவருடைய படத்திருப்பழாவிலே நான் குறிப்பிட்டேன் எங்கே இருந்தாலும் என் சகோதரன் மூர்த்தி தொடங்குற போதும் முடிக்கிற போதும் ஜெய்வீம் என்று சொல்லிதான் மறைந்த பூவை மூர்த்தி குரல் எழுப்புவார் அதற்கு பிறகு என்னால் இளைய தளபதி ஆரிய சங்காரன் என்று பாராட்டப்பட்ட சென்னை மாநகரத்திலே தளபதி ஆரிய சங்காரன் ஒரு விபத்திலே அது விபத்தா அன்றைக்கு அன்னை சத்திவாணி முத்து குரல் எழுப்பினார் இது விபத்தா உண்மையாகவே விபத்தா ஏற்படுத்தப்பட்ட விபத்தா என்று ஒரு விபத்திலே அவர் மறைந்து போனார் அவருக்கு ஆரிய சங்கார் என்று பெயரை வைத்தவர் தந்தை பெரியார் அவர்தான் அவருடைய ஒரிஜினல் பெயர் வேறு ஆரிய சங்கார் என்று பெயர் வைத்தார் அந்த ஆரிய சங்காரனும் நெடுது உயர்ந்து நல்ல வண்ணத்தோடு அவ்வளவு ஒரு கம்பீரத்தோடு இருப்பார் ஆகவே நான் என் தம்பி ஆம்சாங்கை பார்க்கிற போதெல்லாம் இளைய தளபதி ஆம்சாங் என்று சொல்ல மாட்டேன் இளைய தளபதி ஆரிய சங்காராய் என்னால் பார்க்கப்படுகிற ஆங் அவரை போலவே இவருக்கும் சதியா என்னவென்றே இன்னும் உணர முடியாத ஒரு படுகொலைக்காளானாரே ஆம்சாங் ஆரிய சங்காரனுக்கு பிறகு சென்னை மாநகரத்திலே ஏற்பட்ட மிகப்பெரிய பேரிடர் நெவீம் ஒரு குடும்பம் எனக்கு ஆயிரம் நினைவுகள் இருந்தாலும் இந்த மேடையிலே அவர் தலைவர் சுந்தரராஜன் பேரில் மிகுந்த மரியாதை உள்ளவர் அண்ணன் சக்தியார் பேர்ல சொல்ல முடியாத அவருக்கு ஒரு ஒரு ஆண்டும் இந்த வீட்டுக்கு போய் அவர்களுடைய தேவை என்ன அவர்களுக்கு என்னென்ன குறை இருக்கிறது ஏன் வைபா அவர்கள் இறந்த போது கூட கடைசி வரையில் அது அடக்கம் செய்வதற்கு ஒரு இளைஞன் முன்னிருந்து நடத்தினார் என்றால் இப்படி எத்தனை எத்தனை நான் சொல்லுவேன் இந்த சமூகத்திலே உழைத்த தலைவர்களுக்கெல்லாம் ஒரு பிள்ளையாய் எவ்வளவு மதிப்புள்ளவர் நான் என் வாழ்விலே ஒரு சம்பவத்தை இந்த நிகழ்விலே சொல்லியாக வேண்டும் இந்த ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு குப்பம் தொகுதியிலே போட்டியிடுகிறேன் சட்டமன்ற வேட்பாளராக ஒரு கூட்டணியோடு போட்டியிடுகிறேன் போட்டியிட்டு எல்லாம் முடிந்து போய் யார் யார் எதிர்த்து போட்டியிடுகிறார்கள் என்ற பட்டியலை பார்க்கிறேன் இந்த பட்டியலில் பகுஜன் சமாஜ் கட்சி போட்டியிடுகிறது ஒரு வேட்பாளர் அதனுடைய மாவட்ட தலைவராக இருக்கிறவர் வேட்பாளர் என்று பார்க்கிறேன் இதை பார்த்த உடனே பகுஜன் சமாஜ் கட்சி இங்க போட்டியிடுதா என் அருகில் இருந்தவங்களெல்லாம் சொன்னாங்க என்னங்க உங்களுக்கு எவ்வளோ அம்சம் வேண்டியவர் அவருக்கு தெரியுமா இது தெரியாதா நீங்கள் சொல்ல முடியாதா நீங்க உங்க கூட எத்தனை முறை பார்த்துருக்கோம் நீங்கள் சொல்லலாமே நான் யோசித்தேன் அப்படி போட்டிருக்காரு என்ன பண்ணுறது சொல்லணுமா நான் நான் போடுறதுன்னு தெரியாதான்னு சரி பொறுக்காம ஃபோனை எடுத்து என்னப்பா வேட்பாடர் போட்டிருக்கியா வேட்பாடர் போட்டிருக்கியாப்பா ஆமனே நீங்கள் அங்கேயா போட்டிடுறீங்கண்ணே எனக்கு தெரியாதுன்னு திரும்ப பெறத்துக்கு நாலாயிடுச்சப்பா என்னப்பா பண்ணுறது வாபஸ் பெற டைட்டு முடிஞ்சு போச்சு திரும்ப பெறத்துக்கு நாலாயிடுச்சப்பா என்னப்பா பண்ணுறது நான் இந்த சரவணன் வர சொன்னுப்பா சரவணனை எடுத்து போட்டிக்கிட்டு வரும் சரவணன் என்னை வந்து பார்க்க சொல்கிறியாப்பா அப்படின்ன அடுத்த சில மணி நேரங்களில் சரவணன் வந்து என்னை பார்த்தார் என்னப்பாண்ண அண்ணன் உங்களை உங்ககிட்ட உங்கள் கட்சியிலேயே என்ன சேர சொல்லிட்டாருன்ன நான் என்ன சொல்லுவேன் முடிச்சுக்கிறோம்பா திரும்ப பெற்றுக்கொள்ள எப்படி நேரம் ஆயிடுச்சு நான் நினைச்சிட்டு இருந்தா என் அருமை சகோதரர் ஆம்ஸ்தான் சரவணனிடம் என்ன சொன்னார் நீயே போய் அவர் கட்சியில சேர்ந்துரு இனி அதை தவிர வழி வழி இல்லை அவரோட பிரச்சாரம் செய் நினைக்கிற போதெல்லாம் நான் நினைச்சு பார்ப்பேன் இப்படி ஒரு ஒரு சகோதரன் எப்போது கிடைப்பார் திரும்ப கிடைப்பாரா ஐந்து ஆண்டு காலம் கழிச்சு என் பதவி முடிஞ்சு போன பிறகு அவரை நான் பயிர்வமா அந்த ஊராட்சி தலைவரவும் ஆக்கினேன் என்னோட சேர்ந்த பிறகு ஆக்கின ஐந்து ஆண்டு காலம் கழிச்சு அந்த தம்பியும் அவருக்கு எவ்வளவு பெரிய விசுவாசின்னா என்னை என்கிட்ட சொல்லி அமிச்ச மாதிரி அவர் அண்ணன் சொன்ன மாதிரி நான் அஞ்சு வருஷம் உங்களோட இனி நான் இருக்க மாட்டேன்னு அண்டங்கிட்டேயே போயிட்டு வந்தேன் அவர் அப்படித்தானே என்கிட்ட சொல்லி அமிச்சார் அவர் இருக்கிற வரைக்கும் நீ அவரோட இரு இருச்சார் நான் போறேன் எப்பா மகிழ்ச்சியோட நீ போப்பா பிறகு நீண்ட காலத்துக்கு பிறகு என்ன அருமை சகோதரம் ஆம்ஸ்டாங் ஒரு இப்படி ஏராளம் எங்களுக்கு கால நேரம் இல்லை நான் சொன்னது போல ஒரு மிகப்பெரிய சென்னை மாநகரத்துல இவ்வளவு இளைஞர்களை திரட்டுவது என்பது எவ்வளவு பெரிய நான் ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுவேன் இது தேவண்டனால சொல்கிறேன் ஐந்து ஆண்டு காலம் கழித்து நான் அனுப்பிச்சுட்டேன் வரேன் அவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார் திருப்பியும் ஊராட்சி மன்ற தலைவராக வரார் அருமை சகூர் ராம்சாங் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா இங்கே சில கூடும் ஒரு பாராட்டு விழா இந்த பாராட்டு விழாவுக்கும் என்னைத்தான் அழைத்திருக்கிறார் நான் போகிறேன் இந்த பாராட்டு விழாவுக்கும் என்னை அழைத்திருக்கிறார் போகிறேன் ஒரு ஒரு ஊராட்சி மன்ற தலைவரெலாம் வராங்க அவர்கிட்ட வாழ்த்து பெறாங்க அப்படி நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்த உடனே அவரை அழைச்சு முதல்ல அண்ணங்கிட்ட ஆட்சி வாங்கி அப்புறம் என்கிட்ட வாழ் இதை போல எண்ணற்ற எண்ணற்ற ஏன் இந்த இந்த கூட்டம் திரண்டு இருக்கிறதே இது சில நாட்களால் என் அருமை சில நாட்களில் என்னுடைய அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்களால் ஒரு உணர்வு பூர்வமாக கூட்டப்பட்ட மாபெரும் இளைஞர் கூட்டம் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கூட்டத்தை சென்னை மாநகரத்தில் இதே போல கூட்டினோம் சைதாபேட்டில் சைதாபேட்டில் எதற்கு கூட்டினோம் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறு அல்லது பதினேழாக இருக்கும் பதினேழு ஆக இருக்கலாம் என்று கருதுகிறேன் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆண்டாக இருக்கும் என்று கருதுகிறேன் தேசிய அளவிலே தாழ்த்தப்பட்ட வன்முறை தடுப்பு சட்டம் இருக்க வன்கொடுமை தடுப்பு சட்டம் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்தார்கள் அவங்களுக்கு ஜாமீன் தரலாம் உடனடியாக கைது செய்ய வேண்டியதில்லை என்று ஒரு திருத்தம் கொண்டு வந்தார்கள் அந்த திருத்தத்தை பற்றி இவர் ஒரு வழக்கறிஞர் என்னோடு விவாதம் செய்தார் எப்படின்ன இது என்ன ஏதுன்னு அதுக்கப்புறம் ஏப்பா இது வந்து கட்டாயம் வந்து மராட்டிய மாநிலத்தில் ஒரு பெரிய மும்பையில் ஒரு கடையடைப்பை பண்ணியிருக்காங்க ஒரு நாள் மும்பையே அதிர்ந்து போகிற அளவுக்கு அந்த மக்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒரு கடையடைப்பு நடத்திருக்காங்க இங்க அப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமை ஒருங்கிணைந்த ஒரு ஒற்றுமை ஒரு வலிமையான ஒற்றுமை நம்ம காட்டணும் என்னால முடியாதுப்பா எனக்கு சக்தி இல்லை உன்னால் முடியுமா உன்னால் முடியும்னு நான் நினைக்கிறேன் செய்ப்பான்னு சரணே நான் ஒருங்கிணைக்கிறேன்னு ஒருங்கிணைத்து ஒரே ஒரு வாரத்தில் ஆளுநர் மாளிகைக்கு பேரணி இன்னும் இது மாதிரி தான் பேரணி அந்த பேரணியை அவங்க என்ன பண்ணாங்க கொடுக்கல அனுமதி கொடுக்கல ஆனாலும் அந்த பேரணியை ஒரே ஒரு கிலோமீட்டர் நான் முடிச்சிடறேன்மா முடிச்சிடுறேன் ஒரே ஒரு கிலோமீட்டர் அந்த ஒரு கிலோமீட்டரில் பேரணியை அனுமதிச்சாங்க நான் எதை சொல்ல வரேன்னு நான் சொல்ல வரேன் நான் ஏன் ஆம்சாங் அவ்வளவு எனக்கு பசுமையா பதிந்திருக்காருன்னு ஒருங்கிணைச்சார் எல்லா தலைவர்களையும் தென் தென்பதி தென்மாழ மாவட்டங்களில் இருக்கிற தலைவர்கள் உள்பட எல்லாரையும் ஒருங்கிணைச்சார் சைதாபேட்ல ஒரு பேரணி தொடங்க போகுது எனக்கு அவர்கிட்ட கடைசியா ஒரு சண்டை எதற்கு தெரியுமா எதற்கு தெரியுமா சகோதரர்களே இந்த துண்டறிக்கையில கடைசியா ஒருத்தர் பேர் இருக்கு அது ஆம்சாங் பேர் கடைசியான ஒரு பேரு யார் இதை ஒருங்கிணைத்தாரோ நான் வரமாட்டேன் போன நீ பண்ணா அந்த தப்ப நானும் சேர்த்து உனக்கு உடன் பண்ணணுமா நீ அதை பண்ணிட்டா அது நியாயமா நீ விட்டு கொடுத்துட்டா அது நியாயமா எனக்கு இல்ல தெரியும் நீ எவ்வளவு சிரமப்பட்டேன்னு ஏன் இப்படி முடிச்சுட்டேன் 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 முடியாதுன்னு என்ன எம்சிஏ கிட்ட ஒரு இதுல உட்கார வச்சு என்ன கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு பிகப்பெ அதுக்கப்புறம் சைதாபேட்டில் யாருக்குமே எந்த கட்சிக்குமே அனுமதி கிடையாது அந்த அளவிற்கு இப்படி எல்லாம் சாதனை படைத்தவர் நான் ஒன்றா இரண்டா எதையெல்லாம் எடுத்து சொல்ல ஆனால் அருமை சகோதரர்களே ஒன்றை சொல்லுவேன் அதை உறுதியாக சொல்லுவேன் ஏன் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒற்றுமை வருகிறதோ வரவில்லையோ அரசியல் தெளிவு உடனடியாக வருகிறதோ இல்லையோ ஆனால் ஒடுக்கப்பட்ட அடித்தளத்து தலித் மக்கள் இந்த சமூக உழைத்தவர்களின் பேரில் எப்போதுமே உள்ளவர்கள் என்பதில் எனக்கு மாறுபட்ட கருத்தையே கிடையாது இவர்கள் அரசியல் உரிமைகளை பெற ஒன்றுபட போகிறார்களா பாபா சாஹப் அம்பேத்கரின் லட்சியத்தை நிறைவேற்ற விரைந்த ஒற்றுமை வருமா இதெல்லாம் கூட எனக்கு ஐயம் உண்டு ஆனால் இந்த நன்றியறிவில கூட எனக்கு துளி கூட கிடையாது எடுத்துக்காட்டாக சொல்லுவேன் தாத்தா அட்டமளி சீனிவாசன் மேல உறுப்பினராக இருந்தார் அதை விட பெரிய ஆனால் அவருடைய உறவினரே அமைச்சராக கூட இருந்தார் பரமேஸ்வரன் தெரியுமா என்றால் ரெட்டமலி சீனிவாசனை தெரியாது எவ்வளவோ சட்டமன்ற நாடாளுமன்ற அமைச்சர் பெருமக்களை நான் கேட்டிருக்கிறேன் தமிழ்நாட்டுடைய முதல் ஆதி நலத்துறை அமைச்சர் யார் தெரியுமான்னு உடனே பதில் வந்தது கிடையாது யார் தமிழ்நாட்டினுடைய முதல் ஆதிராவ நலத்துறை அமைச்சர் நிறைய பேர் குடவி போவாங்க சத்தியவாசி முன்ன சொல்லுவாங்க இல்லை வேற எதையாவது சொல்லுவாங்க உண்மையே யாருக்குன்னு தெரியாது இது ஒரு பெரிய தேர்வு ஆனால் இந்த மக்களுக்கு உழைத்தவர்கள் தளபதி அண்ணன் கிருஷ்ணசாமி ஆனாலும் தளபதி அண்ணன் சுந்தரராஜன் ஆனாலும் தளபதி அண்ணன் எங்களுடைய சக்தியார் ஆனாலும் இந்த வழியிலே தளபதி பூவை மூர்த்தி ஆனாலும் அதே போல இன்னமும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் ஆம்சாங்கை நினைவு கூறும் நினைவு கூறும் கொள்கைகளை நினைவு கூறும் அவர் தியாக வாழ்வை நினைவு கூரும் இந்த நினைவெந்தும் நினைவு கூறுவோம் இதை ஆய்வாளர்கள் ஆய்வாக சொல்லுவார்கள் சிபிஐ விசாரணை சிபிசிடி விசாரணை ஏன் நீதிபதி விசாரணை எந்த விசாரணையும் இருக்கட்டும் எந்த விசாரணைகளும் மக்கள் மன்றத்துக்கு பின்னால் தான் மக்கள் தீர்ப்புதான் மகேசன் தீர்ப்பு என்று அண்ணாவே கடவுளை நம்பாத அண்ணா மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு என்று சொன்னார் ஒடுக்கப்பட்ட மக்கள் தாங்கள் ஆட்சிக்கு வர முடியுமோ முடியாதோ அது வேறு ஆனால் ஆட்சியிலிருந்து ஒருவரை இறக்கிற இறக்கி காட்டுகிற அந்த வலிமை படைத்தவர்கள் இவர்கள் தண்டனையை எப்போதும் தருவார்கள் இந்த தண்டனையை தடை செய்கிற சக்தி இந்தியாவிலேயே பேரொன்றம் இருக்கார் ஆம்சாங்குக்கு இந்திய குடியரசுக் கட்சியின் புகழஞ்சலியை நான் தொடர்வேன் இது ஒரு தொடக்கம் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் ஒருங்கிணைத்த சகோதரர் ரஞ்சித் அவர்களுக்கு தெரிவித்து அமைகிறேன் நன்றி ஜெய்வேன்